சுப்பிரமணிய புஜங்கத்தில் இருபத்தி எட்டாவது ஸ்லோகம் என்ன சொல்கிறார் அவர்? நான் சொன்னேன் இல்லையா, குலதெய்வம் இஷ்ட தெய்வம் அப்படிலாம் தெய்வம் இல்லையா, எனக்கு குலதெய்வம் நீ தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுறாருங்க. எத்தனையோ தேவதைகள் அவர் பாடியிருக்கார், பெரிய பெரிய பிரம்மசூத்திரங்கள்லாம் பிரமாதமாக எழுதியிருக்கார், எல்லாம் பெரிய பாண்டித்யங்கள்லாம் இருக்குது, எல்லாம் இருந்தால் கூட விஷ்ணுவை பற்றி இருக்கார், எல்லாம் தேவதைகள் பற்றி இருக்கார். எனக்கு குலதெய்வம் நீ அப்படிங்கிறார் இந்த ஸ்லோகத்தில். என்ன சொல்கிறார்? களத்ரம் சுதா பந்துவர்கா பசுர்வா நரோவாத நாரி கிரஹே மே மதீயா யஜந்தோ நமஸ்தஸ்துவந்தோ பஜந்தம் ஸ்மரந்தச்ச தே சந்து சர்வே குமாரஹ அப்படின்னார். குமாரா, மனைவி, குழந்தைகள், உற்றார் உறவினர்கள், செல்வம், ஆண்கள் பெண்கள் என எனது வீட்டில் யாரெல்லாம் உள்ளார்களோ அவர்கள் எல்லோரும் உன்னையே பூஜிப்பவர்களாகவும் வணங்குபவர்களாகவும் எப்போதும் போற்றுபவர்களாகவும் தியானிப்பவர்களாகவும் இருக்கட்டும். இது என்னது ஒரு விசித்திரம் அல்லது? ஆதிசங்கரர் சொல்கிறார். ஆதிசங்கருக்கு எதுக்கு குலம் குடும்பம், களத்திரம் சுதா பந்து வர்க்கம்னா எப்படி பந்து வர்க்கம் இங்கே வந்தது? எல்லாத்தையும் சன்னியஸ்தோகம் சன்னியஸ்தோகம்னு விட்டுட்டு தான் போயிட்டார் அவர். அப்படி இருக்கிறவர் வந்து என்னுடைய குலத்துக்கு என்னுடைய குடும்பத்துக்கு அப்படின்லாம் வேண்டிக்கிறது எப்படி அப்படின்னா, எல்லாரும் இப்படி வேண்டிக்கணுங்கிறதுக்காக சொல்கிறார். எப்போதுமே ஒரு ஸ்தோத்திரங்கள்லாம் ஆதிசங்கரர் பண்ணுறாருன்னு சொன்னால் அது அவருக்காக பண்ணலை. அப்போது எல்லா சர்வேஜனா சுகினோ பவந்துங்கிற மாதிரி எல்லா ஜனங்களும் சுகத்தை அடையணும். அப்போ ஒவ்வொருத்தரும் இந்த ஸ்லோகத்தை சொல்கிற பொழுது அவாவா குடும்பம் அவாவா குடும்பங்கிறது, அதனால் மற்றவர்களெல்லாம் இந்த மந்திரமாக பாவித்து இந்த ஸ்லோகத்தை சொன்னாக்க அவர்களுடைய குடும்பங்கள்லாம் களத்திரம் மனைவி, சுதா என் பொண்ணு, அவருக்கு ஏது பொண்ணு, அவர் அவருக்காக பாடலைங்கிறது இதுலேயும் தெரியுது. பந்து வர்க்கா பந்துக்கள், பசுர்வா அவகிட்ட இருக்கக்கூடிய பசுக்கள் பிராணிகள் எல்லாத்தையும் வளர்த்துட்டு போலே அவர்கள்லாம். நரோவா அத நாரி, யார் மனுஷா ஒட்டின மனுஷா உற்றார் உறவினர்னு சொன்னோமே அதான். கிரகே மதியா, என்னுடைய கிரகத்தில் யாரெல்லாம் இருக்காளோ அப்படின்னு மற்றவர்கள் வேண்டிக் கொள்ளணுங்கிறதுக்காக தான் இந்த ஸ்லோகம். எஜந்தே நமந்தஸ்துவந்தோ பவந்தம், எல்லாரும் என்ன பண்ணுறா, உன்னை இப்படி வேண்டிக்கிறா, எனக்கு எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும் சௌக்கியமாக இருக்கணும், குடும்பத்தில் இருக்கிறவாள்லாம் வேண்டிக்கணும். சாதாரண அசிய எஜமானஸ்ய ச குடும்பஸ்ய அப்படின்னு சொல்லி இப்போ பிரார்த்தனை பண்ணி போனோம், கோயிலெலாம் போனோம் கூட.
ஸோ அந்த குடும்பத்துக்கு அப்படின்னு வேண்டிப்போம். ஸ்மரந்தச்ச தே சந்து சர்வே குமார, எல்லாரும் ஒன்றையே நினச்சின்னு இருக்கா அவள் எல்லாரும் நீ வந்து ஒரு குல தெய்வமாக இருந்து அவள் குலத்தை காப்பாற்றுகின்ற தெய்வமாக இருக்கணும் அப்படின்னு தானே குமரன்ட்ட மற்றவர்களுக்காக வேண்டிக்கிறா. அந்த வணக்கமானது எல்லாருக்கும் பொருந்தும். ஸோ ஒவ்வொருத்தரும் இப்படி வேண்டிக்கணும். வேண்டினா அந்தந்த குடும்பங்கள் சுபிட்சமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் எல்லாரும் தானிக்கட்டும்னு வேண்டினார்.